你我 ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனலில் இது வரைக்கும் யாரும் சஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ஒரு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்ட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்லேயே ஒரு வரும் அந்த ஆளால் கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஒன்றை கொண்டே உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்